ராம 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 ராம. ராம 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 ராம. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜுக்கு சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜுக்கு சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜுக்கு
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
வாங்க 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 வாங்க.
லட்சுமி
லட்சுமி.
இதில் தீர்த்தமே இல்லை. கொஞ்சம் பாரு.
சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த பஸ் மார்க்கத்தில் சிவராமபுரம் அமைந்துள்ளது. பஸ் மார்க்கத்தில் சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாபா கோயிலும் இதுதான். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
நான் கேட்கவே இல்லை, நான் கேட்க மாட்டேன்.
எல்லாம் புளி சாதமாக எடுத்துகிட்டு போகிறதா? எடுத்துகிட்டு போகிறது புளி சாதமாக நல்லா பார்த்தா சாமிகிட்ட சொல்லிவிடுவோம், புளி சாதமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாம் பதிவு தான். கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கப்படுகிறது. கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த 105 அடி ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி சிவராமபுரம். ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி அமைந்துள்ளது. சாய்ராம். சிவராமபுரம், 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 சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இங்கே பாரு, எல்லாம் வரிசையில் வாங்க. பாருங்க, வரிசையில் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. வரிசையில் எல்லோரும் நின்று கொண்டு இருக்கிறார்கள். குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். எல்லாம் பின்னாடி வாங்க. எல்லாம் பின்னாடி வாங்கினா இந்த பின்னாடி வந்து நிற்கிறீங்களா?
அம்மா, வரிசையில் வாங்க விடுங்க, வரிசையில் வர்றவங்க விடுங்க. எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கம்மா.
விடு விடு, இதை எடுத்துக்கொண்டு அந்த பக்கம் வச்சு கொடுங்க. ஒன்று வேலை முடிஞ்சு போடும்.
அண்ணா, வரிசையில் வரவங்களுக்கு விடு, வரிசையில் வரவங்க விடு.
வரிசையில் தான் வந்தாங்க. சிவராமபுரம்.
அம்மா, பிரசாதம் தான், பிரசாதம் வாங்கிக்கிங்க. பத்தாட்டு தான் வாங்கிக்கிங்க. ஒரு ஒரு கரண்டி தான் யாருக்கா இருந்தாலும். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அம்மா, அம்மா, ஒரு கண்டி கிளம்புங்க. பிரசாதம் தான் எல்லாருக்கும் கிடைக்கணும். தான் மட்டும் சாப்பிடக்கூடாது.
எல்லாரும் சாப்பிட்றதா பிரசாதம்.
வேலை செய்யறவங்க விடுங்க, வேலை செய்யறவங்க விடுங்க.
பின்னாடி பின்னாடி கொடுங்க, எல்லாரும் பின்னாடி கொடுங்க. வரிசையில் நிற்கிறவங்க அப்புறம் நிற்கிட்டோம்.
என்ன வேலை செய்யறவங்க விடுங்க. நிக்கிறாங்க பாரு. யாரும் வேஸ்ட் பண்ண கூடாது சொல்லிட்டான். யாரும் வேஸ்ட் பண்ணி கொட்டல பார்த்தோம்னா அவ்வளவுதான் பண்ணிட்டான். வாங்கிட்டு போறீங்க, நிறைய வேஸ்ட் பண்ணிடுறீங்க. அப்படியே வந்து கொட்டுறீங்க. நாய்க்கு அடுத்தவங்க சாப்பிடணும் எண்ணமே வர மாட்டேங்குது.
ஆமாம், தக்காளி சாதம் கொஞ்சமாக விடுங்கம்மா. எல்லாரும் கொட்டினீங்கன்னா நாங்கள் திரும்பி இப்படி கொட்டி விடுவோம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். இங்கே 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது.
ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி அமைந்துள்ளது. ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஸ்ரீ பாடகச்சி ராமலிங்கசாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. பாபா கோயிலும் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சீரடி, அதாவது இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம், ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த கருவறையில் நீங்கள் சென்று ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிறப்பான அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. சிறப்பான அன்னதானமும் நடைபெறுகிறது. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த திருக்கோயிலில் நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். இந்த பாபா திருக்கோயிலில் நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். இந்த பாபா திருக்கோயிலில் நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.